ஜப்பானில் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் ஜனாதிபதி. ராஜபக்சர்களின் பாணியில் தற்போது முன்னெடுக்கப்படும் சதி, வெளியான ரகசியங்கள். காற்றலைக்கு எதிராக திரண்டவர்கள் மீது கொடூர தாக்குதல், இறக்கப்பட்ட அதிரடிப்படையினர். உள்நாட்டு விமான பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த பல நடவடிக்கைகள் தேவை, சஜித் தகவல். யாழ் தையிட்டி விகாரை விவகாரம், வடக்கு மக்களை ஏமாற்ற முயல்கின்றது அனுர அரசு. பிரபல அரசியல்வாதிகள் உட்பட 3 நபர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்டுள்ள அதிரடி நடவடிக்கை. மசகு எண்ணெய் ஏற்றுமதிக்கு ரஷ்யா திடீர் தடை விதிப்பு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anurakumara dissanayake ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டதை அடுத்து இன்றைய தினம் முதல் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை ஜப்பானில் பல செயற்பாடுகளில் ஈடுபடவுள்ளார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்போது ஜப்பானிய பேரரசை ஜனாதிபதி சந்திக்கவுள்ளார். ஜப்பான் பிரதமருடன் உச்சி மாநாட்டு சந்திப்புக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. மேலும் டோக்கியோவில் நடைபெறும் வணிக மன்றத்தில் ஜப்பானிய முன்னணி வணிகங்கள் மற்றும் முதலீட்டாளர்களின் உயர்மட்ட பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் ஜனாதிபதி உரையாற்றவுள்ளார். அது மாத்திரமின்றி ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் எக்ஸ்போ 2025 ஒசாகா கண்காட்சியிலும் ஜனாதிபதி பங்கேற்கவுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்கா சென்ற ஜனாதிபதி அங்கிருந்து ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது வருடாந்த மாநாட்டில் ராஜபக்ஷ தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து அவதூறு பிரச்சாரம் மற்றும் அவமதிப்பு பிரச்சாரங்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நீதித்துறை சேவை ஆணைக்குழு மற்றும் நாடாளுமன்றத்தில் லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஆகியோருக்கு எதிரான திட்டமிட்ட அவதூறு பிரச்சாரம் நாமல் ராஜபக்ஷவின் முழு ஒப்புதலுடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சாகர காரியவசம் மற்றும் பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த 3 வழக்கறிஞர்களால் ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்ட அவதூறு பிரச்சாரம் பரபரப்பு குழு தற்போது சஜித் பிரேமதாசவின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. மத்திய வங்கி பிணை முறி மோசடியை விசாரித்த கணக்காய்வாளர் நாயகம் காமினி விஜயசிங்க மீது தாக்குதல்களை நடத்தியவர்களில் பலர் தற்போது சஜித் பிரேமதாசவுடன் இணைந்து கொண்டுள்ளனர். தற்போது நாடாளுமன்ற சலுகைகள் என்ற பெயரில் தணிக்கையாளர்கள் நாயகம் மீதான தாக்குதலைப் போலவே நீதித்துறை மற்றும் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மீது ஒழுங்கமைக்கப்பட்ட தாக்குதலை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் பிரதம நீதியரசர் சிராணி பண்டாரநாயக்கவை பதவி நீக்கம் செய்ய ராஜபக்ஷ தரப்பு திட்டமிட்டிருந்த சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மன்னாரில் காற்றலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இரவில் வீதியில் இறங்கிய மக்கள் மீது போலீசாரினால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று தினம் இரவு வேளையில் இடம்பெற்றுள்ளது. மன்னாரில் காற்றலை மின் செயற்திட்டத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று தினம் இரவு மக்களின் விருப்பத்திற்கு மாறாக காற்றாலை பொருட்களை தீவுக்குள் கொண்டு செல்வதற்கான முயற்சி இடம்பெற்றுள்ளது. இதனால் குறித்த காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை போராடி அமைதியான முறையில் தடுக்க முயன்ற மக்கள் முயற்சித்துள்ளனர். இதன்போது போலீசார் மக்கள் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனையடுத்து பலர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மக்களின் விருப்பத்திற்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் செயற்படுத்த மாட்டோம் என தெரிவித்த ஜனாதிபதி anurakumara dissanayake கடந்த மாதம் குழு ஒன்றை அமைத்து மக்களின் கருத்துக்களை உள்வாங்கி நல்ல ஒரு தீர்வை வழங்குவதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் 24ஆம் தேதி ஜனாதிபதி மக்களின் எதிர்ப்பை மீறியும் மக்களின் கருத்துக்களை மதிக்காது தொடர்ச்சியாக காற்றாலை செயற்திட்டங்களை மேற்கொள்ளுமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் இரவு 10 மணியளவில் முதற்கட்டமாக அமைதியான முறையில் காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை மக்கள் தடுத்து நிறுத்த முற்பட்டுள்ளனர். இருப்பினும் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதனையடுத்து 12 மணியளவில் இரண்டாவது காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பொது மக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் வீதிகளில் இறங்கி தடுக்க முற்பட்டுள்ளனர். இதன்போது போலீசார் கொடூரமாக பெண்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டு கூட்டத்தை கலைக்க முற்பட்டனர். அதே நேரம் போராட்டக்காரர்களை தடுப்பதற்காக விசேட அதிரடி படையினரையும் பயன்படுத்தி ஆயுதமுனையில் போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி தாக்கி காற்றாலை உதிரி பாகங்களை கொண்டு சென்றுள்ளனர். குறிப்பாக சில பெண்கள் மீது காலால் மிதித்தும் மற்றும் தடிகளால் அடித்தும் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் தாக்குதலுக்கு உள்ளானவர்கள் சிகிச்சைக்காக மன்னார் பொது வைத்தியசாலையில் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
මං කැමති මේ අවස්ථාව උපයෝගී කරගෙන.
விமான சேவையின் பாதுகாப்பு தன்மையில் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிட்டு பார்க்கையில் எமது நாடு உயர்ந்த நிலையில் காணப்படுகின்றது. என்றாலும் உள்நாட்டு விமான பயணங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த மேலும் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒரு நாடாக தமது விமான பயண போக்குவரத்து பாதுகாப்பு உயர்மட்டத்தில் காணப்படுவது மகிழ்ச்சிக்குரிய விடயமாகும். விமான பாதுகாப்பு மதிப்பெண்ணில் எமது நாட்டிற்கான மதிப்பெண் 92% அமைந்து காணப்படுகின்றது. இது நமது நாட்டில் விமான பயண போக்குவரத்து பாதுகாப்பை பொறுத்தவரை ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இது உயர்மட்ட மதிப்பெண்ணாக அமைந்து காணப்படுகின்றது. இருப்பினும் ஒரு நாடாக விமான போக்குவரத்து பாதுகாப்பை மேலும் மேம்படுத்த நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக உள்நாட்டு விமான போக்குவரத்து பாதுகாப்பு தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் 2022ஆம் ஆண்டு ஹெலிகாப்டர் விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதேபோன்று 2020, 2021, 2023 கால பகுதியிலும் உள்நாட்டு விமான பயணத்தின் போது விபத்துகள் இடம்பெற்றுள்ளன. அதனால் உள்நாட்டு விமான பயண பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக அவசர நிலைமைகளின் போது செயற்படக்கூடிய திடீர் விபத்து சேவை பிரிவுகளை பிரதேச செயலக மட்டத்தில் அமைக்க வேண்டும். அதேபோன்று தேடி பார்த்தால் மற்றும் மீட்பு சேவை துறைகளை கிராம மட்டத்தில் ஆரம்பித்தல் போன்ற வேலை திட்டங்களை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசாங்கத்திடம் யோசனை முன்வைக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்விக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து விசேட நிதி உதவி வழங்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடற்றொழிலாளர்கள் நீண்டகாலமாக பல சிரமங்களுக்கு சமூக ரீதியான ஓரங்கட்டல்களுக்கும் உள்ளாகி வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். ஜனாதிபதி நிதியம் ஊடாக நிவாரணம் காணாமற் போன விபத்துக்குள்ளான அல்லது வெளிநாடுகளில் சிறைப்படுத்தப்பட்டுள்ள தொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்வி மற்றும் வாழ்க்கை பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதற்கமைய நிலையை மாற்றும் நோக்குடன் ஜனாதிபதி நிதியம் ஊடாக நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு நிதியுதவி வழங்கப்படும் என அமைச்சர் கூறியுள்ளார். அதன்படி சாதாரண தர மாணவர்களுக்கு மாதாந்தம் 3000 ரூபாயும், உயர்தர மாணவர்களுக்கு மாதாந்தம் 5000 ரூபாயும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதாந்தம் 8000 ரூபாயும் வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு சிலர் படகு பிறண்டு இறந்து போகின்றார்கள். ஒரு சிலர் இன்னும் பல படகுகளோடு மோதி அல்லது தங்கள் ஊனம் உறுகின்ற நிலைமை ஏற்படுகின்றது. கைகால் உடைந்து முடவர்களாகுகின்ற ஒரு நிலை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இவ்வாறான நிலையின் காரணமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய குடும்பம் ஒரு பக்கம் அதாவது ஒரு சிதைவடைகின்ற, சீரழிகின்ற, பின்னடைவுக்கு உள்ளாகின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதில் விசேடமாக அவ்வாறான தாங்களுடைய பெற்றோர்கள் அல்லது தந்தை காணாமல் போனதன் பிறகு அந்த குடும்பத்திலிருந்து கல்வி கற்கின்ற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு தாங்களுடைய கல்வியை தொடர முடியாது பாரிய நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றார்கள். அவ்வாறான நெருக்கடியை சந்திக்கின்ற பிள்ளைகளுக்கு நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாக ஓலவல் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மாதாந்தம் 3000 ரூபாய் பெற்றுக் கொடுப்பதற்கும், அதே போன்று ஏலவல் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மாதாந்தம் 5000 ரூபாய் பெற்றுக் கொடுப்பதற்கும், அதே போன்று பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மாதாந்தம் 8000 பெற்றுக் கொடுப்பதற்கும், இது ஒரு வருடத்திற்கு நாங்கள் தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுப்பதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண முடியாது என புத்த சாசனம் மற்றும் மத விவகாரங்கள் கலை கலாச்சாரங்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வலிவடக்கு காணிகள் கையகப்படுத்தப்படுவதாக பல தகவல்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொண்டேன். விகாரை பதிவு செய்யப்படவில்லை. நியமிக்கப்பட்டுள்ள குழுக்களின் தலையீட்டினூடாக தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு தீர்வு காண எதிர்பார்த்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி பிரதேசத்தில் உள்ள திச விகாரை பதிவு செய்யப்படவில்லை. இந்த விகாரையின் காணி தொடர்பான விடயங்கள் ஆராயப்படுகின்றன. தையிட்டி திச விகாரைக்கு எதிரான போராட்டம் இடம்பெற்று வருகின்றன. இந்த பகுதியில் இடம்பெறும் போராட்டங்கள் குறித்து அமைச்சுக்கு உத்தியோகபூர்வமாக எதுவும் அறிவிக்கப்படவில்லை என அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தீர்மானித்துள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தகவல் தெரிவித்துள்ளது. கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகற்றும் பணியை கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்தால் அரசாங்கத்திற்கு 2.6 மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டமை தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போத்ரகம முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபர்களுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அரசியல் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். குறித்த வழக்கில் முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் மீன்பிடி துறைமுக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உபாலி லியனகே ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். அக்கரப்பத்தனை பிரதேச வைத்தியசாலையில் குழப்பகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவன் உயிரிழந்ததை அடுத்து அவருக்கு முறையாக சிகிச்சை அளிக்கப்படாததாலேயே உயிரிழந்தார் என பிரதேச மக்கள் சிலர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பம்பரக்கல தோட்டம் மேல் பிரிவைச் சேர்ந்த 25 வயது இளைஞர் ஒருவர் கடந்த 23ஆம் தேதி குறித்த வைத்தியசாலையில் வெளிய நோயாளர் பிரிவில் மருந்து எடுத்துக்கொண்டு வீடு சென்றுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு நேற்றைய தினம் நோயின் நிலை தீவிரமாகியுள்ளது. இதனையடுத்து குறித்த இளைஞனை அவரது உறவினர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு வந்துள்ளனர். அவரை பரிசோதித்த வைத்தியர் தங்கியிருந்து சிகிச்சை பெறுமாறு அறிவுறுத்தல் விடுத்திருந்தார். இவ்வாறு சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பிரதேச மக்கள் சிலர் வைத்தியசாலைக்குள் நுழைந்து முறையாக சிகிச்சை அளிக்கப்படாதனாலேயே உயிரிழந்துள்ளார் என குற்றம் சுமத்தியுள்ளனர். இதனையடுத்து அக்கரப்பத்தனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் வைத்தியசாலைக்கு வந்துள்ளதுடன் அங்கிருந்த மக்களை வைத்தியசாலை வளாகத்திலிருந்து அகற்றி வைத்தியசாலைக்கு பலத்த பாதுகாப்பு அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திசமகரம பகுதியில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் 58 வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உந்துருளியில் பிரவேசித்தவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாகவும் சந்தேக நபர் அதே பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. புதிய வாகன இலக்க தகடுகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலை, துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்காலத்துக்கு ஏற்ற வகையில் புதிய பாதுகாப்பு அம்சங்களுக்கு நவீன தொழில்நுட்பங்களும் இணைக்கப்பட்ட புதிய வாகன இலக்க தகடுகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். தற்போது சந்தையில் எண் பலகைகள் இன்றி பல வாகனங்கள் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். முறைகேடுகள் மற்றும் அரசியல் தலையீடுகள் காரணமாக கடந்த 10 வருடங்களாக மோட்டார் வாகன திணைக்களம் மேம்படுத்தப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிய சாரதி அனுமதி பத்திரம் தயாரிக்கும் பணிகளும் இடம்பெற்று வருவதாக கூறியுள்ளார். வாகன இலக்க தகடுகளின்றியுள்ள வாகனங்களுக்கு அடுத்த வாரத்திலேயே தற்காலிக தீர்வுகள் வழங்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய வாய்மூல கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் எண்ணெய் மற்றும் எரிவாயு உட்கட்டமைப்புகள் மீது உக்ரைன் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து மசகு எண்ணெய் ஏற்றுமதிக்கு ரஷ்யா திடீர் தடை விதித்துள்ளது. சமீபத்தில் ரஷ்யாவின் எண்ணெய் மற்றும் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் மற்றும் சேமிப்பு தளங்கள் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை தீவிரப்படுத்தும். இந்த தாக்குதல்கள் பாஸ்கோர்டோஸ்டான் மற்றும் பிற பகுதிகளில் உள்ள முக்கிய எண்ணெய் தளங்களை சேதப்படுத்தியுள்ளது. இதனால் ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு திறன் கணிசமாக குறைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து நாடு முழுவதும் பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இவற்றின் விலையும் கடுமையாக உயர்வடைந்துள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைனிடமிருந்து கைப்பற்றிய கிரீமியா உட்பட பல பிராந்தியங்களில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து உள்நாட்டு தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் பெட்ரோலிய பொருட்களுக்கான ஏற்றுமதிக்கு இந்த ஆண்டு இறுதி வரை தடை விதிப்பதாக ரஷ்ய அரசு அறிவித்துள்ளது.
ஜெர்மனியை தலையிடமாக கொண்டு செயற்படும் முன்னணி வாகன உதிரிப்பாகங்கள் தயாரிப்புக்கான நிறுவனமான போஷ் அதன் கிளைகளில் இருந்து சுமார் 13,000 பேரை பணிநீக்கம் செய்ய தீர்மானித்துள்ளது. உலகம் முழுவதும் 4 லட்சத்துக்கும் அதிகமானோர் இந்த நிறுவனத்தில் பணிபுரிகின்றனர். உலகளாவிய வாகன சந்தையில் ஏற்பட்ட மந்தமான சூழலால் வாகன உற்பத்தி வெகுவாக சரிந்துள்ளது. இதனை முன்னிட்டு போஷ் நிறுவனம் ஆட்குறைப்பு நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் விதித்துள்ள கட்டணங்களால் ஏற்பட்ட செலவு அபகரிப்பும் இதற்கு ஒரு காரணம் எனவும் அந்த நிறுவனம் குற்றம் சுமத்தியுள்ளது.